நேற்றைக்கு மக்கள் நீதி மய்யம் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நம்மவர் Kamalhaasan அவர்கள் கட்சியுடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்தாரு. ஆஹ் வந்ததுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கிய காரணம் வந்து நம்மவர் தொழிற்சங்க பேரவை, அதாவது லேபர் யூனியன் ஆரம்பிச்சு அஞ்சு வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த ஐந்து வருடங்கள் ஆனதை முன்னிட்டு அந்த நம்மவர் தொழிற்சங்க பேரவை சார்பாக மக்களோட பயன்பாட்டுக்கு இலவசமாக ஒரு ஆம்புலன்ஸ் வழங்கப்பட்டது. சிவகாசி ஏ எஸ் kamal நாகராஜன் அவர் சார்பாக ஒரு ஆம்புலன்ஸ் வழங்கப்பட்டது. அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு அவர் நம்மவர் Kamalhaasan அவர்கள் ஓபன் பண்ணி விட்டாரு. அதற்கான விழா தான் அது. அந்த ஆம்புலன்ஸை வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்காக அவர் வந்து வழங்கும் பொழுது ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுல நம்மவர் Kamalhaasan பங்கு பெற்றார். ஒரு அருமையான விஷயம். இந்த நாயகன் படத்துல சொல்ற மாதிரி ஏழை ஆம்புலன்ஸ் பணக்காரங்களுக்கு ஓடாது, வாங்குறோம் அஞ்சு வாங்குறோம்னு சொல்லுவார்ல, அதை ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்தது. எப்பொழுதுமே Kamalhaasan அவர்கள் திறமைகளை ஊக்குவிப்பது அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த ஒன்று. ஆஹ் கமலஹாசனுடைய ஒரு ஓவியம், அது வந்து சூரியனை அந்த சூரிய வெப்பத்தை வச்சு வரைஞ்சது. அதை வச்சு வரைஞ்சு ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு ஒரு ஓவியர். அது அவர் வரைஞ்சு பதினோரு மாசம் ஆச்சு. ஆஹ் அவருக்கு வந்து Kamalhaasan அவர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நேற்று கிடைச்சிருக்கு. அதை வந்து Kamalhaasan அவர்கள் கையில கொடுத்துட்டு ஆஹ் அவர் சொல்லும் பொழுது இதை எப்படி வரைஞ்சீங்க, என்ன டெக்னிக் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத Kamalhaasan கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். ஸோ அவர் பயங்கர ஹாப்பி. ஸோ அவர் அவரை வந்து பார்ப்பதற்கு ஏற்பாடு செஞ்சு அவரை வந்து kamal சாரை பார்க்க வச்ச தோழர்கள் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நம்ம நன்றி தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தர் இவ்வளவு தூரம் திறமையா kamal சாருக்காக ஒண்ணு வரைஞ்சிருக்காரு அப்படின்னா அது அவருக்கு தெரியணும். அந்த வரைஞ்சவர் அந்த டெடிக்கேட்டடா ஒரு விஷயம் பண்றாருல, அது வந்து தலைவருக்கு போய் சேரணும். அவரை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அப்பதான் அவங்க தொடர்ந்து செய்வாங்க. இல்லைன்னா சோர்ந்து போயிடுவாங்க. என்னடா இவ எவ்வளவு பண்ணி என்னடா நம்ம அவரை போய் பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் வரும். அந்த வருத்தத்தை ஏற்படுத்தாமல் அதை போக்குனதுக்கு பதினோரு மாசம் ஆனாலும் பார்த்துட்டாருல. ஒரு படத்தோட வெற்றி தோல்விய எது நிர்ணயிக்கும் அப்படின்னா அந்த படத்துடைய கண்டென்ட், அந்த படம் ரிலீஸ் ஆகிற நேரம், அது ரிலீஸ் ஆகும் பொழுது அதுக்கு போட்டியா வரக்கூடிய படம், இது எல்லாமே எல்லா ஃபேக்டர்ஸுமே, அந்த படத்தோட பட்ஜெட்டு, எல்லாமே சேர்ந்துதான் ஒரு படம் நல்லா ஓடி கூட ஒரு படம் வந்து தயாரிப்பாளருக்கு லாபம் இல்லை அப்படின்னா அந்த படத்தோட பட்ஜெட் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப குட் பேட் அக்லி அந்த படம் தேட்டர்ல நல்லா ஓடுனுச்சுன்னு சொல்றாங்க, ஆனா எழுபது கோடி ரூபாய் லாஸ்ன்னு சொல்றாங்கன்னா என்ன காரணம்னா அவங்க வந்து சம்பளம்லாம் அதிகமா கொடுத்துட்டாங்க. அந்த படத்துக்கு எவ்வளவு நியாயமா பட்ஜெட் ஒதுக்கணுமோ அதை தாண்டி அதிகமா ஒ- ஒதுக்கிட்டாங்க. அதுதான் பிரச்சனை. இப்ப கூலி படத்தை எடுத்துக்கிட்டோம்னா கூலி படம் பிரேக் ஈவனே அறுநூறு கோடி ரூபா பிரேக் ஈவன் வந்தாதான் அந்த படம் வந்து ப்ராஃபிட்டுங்கிறாங்க. அறுநூறு கோடி ரூபா ஷேர் வரணும்னா அந்த படம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா கலெக்ட் பண்ணா தான் அறுநூறு கோடி ரூபா ஷேர் வரும். அப்ப இவரை கூலிக்கு வந்து இவருக்கே ஐம்பது கோடி ரூபா சம்பளங்கிறாரு லோகேஷ் கனகராஜ். ஓப்பனாவே ஒரு பேட்டியில வந்து பிப்டி குரோர் என் சம்பளங்கிறாரு. நான் ஆயிரம் கோடியை கணக்கு பண்ணல, நான் வந்து இந்த நூத்தம்பது ரூபா டிக்கெட்டை தான் பாக்குறேன்னு அவர் சொல்றாரு. ஆஹ் நம்ம சொல்றோம், ஒரு படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அது சோலோவா ரிலீஸ் ஆனா எல்லா தேட்டரும் கிடைக்கும், எல்லா ஃபார்மேட்டும் கிடைக்கும். இந்த எல்லா ஃபார்மேட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப வந்து எல்லா ஃபார்மேட்லையும் படத்தை ரிலீஸ் பண்ணாதான் அந்த மூணு நாள்ல பெரிய அளவு லாபம் எடுக்க முடியும். ஆனா கூலியை பொறுத்தவரைய ஐமேக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபார்மேட்டு டோட்டலா அந்த படத்துக்கு கிடையாது. இந்தியால இருக்கக்கூடிய எல்லா ஐமேக்ஸ் தேட்டரையும் அவங்க கைப்பற்றிட்டாங்க. யார்? வார் டூ கைப்பற்றிட்டாங்க. ஸோ வார் டூ தான் ரிலீஸ் ஆகுது. There is no IMAX, ஒரு சிங்கிள் தேட்டர் கூட ஐமேக்ஸ்ல வந்து கூலி கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அந்த படத்துக்கு வந்து பெரிய மைனஸ் பாயிண்ட். ஏன்னா ஐமேக்ஸ்ல டிக்கெட் ரேட்டு கூட, அது பெரிய அளவு கலெக்ஷனை வந்து பாதிக்கும் அந்த படத்துக்கு. ஆஹ் இப்பவே முதல் ரெண்டு பாட்டு சரியா வரல, மூணாவது பாட்டு சரியா வராது. ஏன்னா அவங்க ஏற்கனவே முதல்ல சிக்கிட்டு வைப்புன்னு ஒன்ன போட்டு விட்டாங்க, அப்புறம் சிக்கிட்டு சாங்குன்னாங்க. அந்த சிக்கிட்டு வைபையே சிக்கிட்டு சாங்கா மாத்துனதுனாலதான் அந்த முதல் பாட்டு ஃபிளாப் ஆச்சு. ரெண்டாவது பாட்டும் செல்ஃப் எடுக்கல. மூணாவது அந்த ஏற்கனவே அவங்க பவர் ஹவுஸ்னு ஏற்கனவே ஒண்ணு போட்டாங்க, ஆஹ் அதையே திருப்பி பவர் ஹவுஸ்னு போடுறாங்க. அதுவும் எடுபடாது, ஏன்னா அது புதுசு இல்லை, ஏற்கனவே வந்ததை தான் திருப்பி போடுறாங்க. ஸோ not encouraging. இதுவரைய வந்த எந்த விஷயமுமே என்கரேஜிங்கா இல்லை. கூடுதலா இந்த படம் வந்து பயங்கர எமோஷ்னலா இருக்கும், தளபதி படம் மாதிரி இருக்குங்கிறது இன்னொரு மைனஸ் பாயிண்ட். தளபதியே ஒரு பெருசா போகாத படம். இப்படி இது எல்லாமே பாக்குறப்ப எல்லாமே நெகட்டிவா இருக்கு. பட் அதை மீறி அந்த ஹீரோஸ், நான் அஞ்சு அஞ்சு வெவ்வேறு ஸ்டேட் ஹீரோஸ் இருக்காங்க, அமீர் கான் இருக்காரு. ஆனா அமீர் கானை பார்த்து ஹிந்திக்காரங்கெல்லாம் காமெடியா இருக்குப்பா, இது உங்களுக்கு தேவையாங்கிற மாதிரி கமெண்ட்டை பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்து விக்ரம் படத்தப்ப நம்ம ரோலக்ஸ் சூர்யா நடிக்கிறாருங்கிறத வெளியில சொல்லவே இல்லை, போஸ்டர்ஸ்லாம் நம்ம ஆரம்பத்துல போடவே இல்லை. அது வந்து ரகசியமா தான் வச்சிருந்தோம். கடைசி நேரத்துல தான் அது அது லீக் ஆச்சு. பட் இவங்க என்னடான்னா அமீர் கான் படத்தை போட்டு தான் ஹிந்தியில வியாபாரமே பண்றாங்க. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு ரஜினியோட நிலைமை. ஏன்னா அந்த அண்ணாத்த மாதிரியான படங்கள்லாம் சில லட்சங்கள் தான் வசூல் பண்ணுச்சு தேட்டரிக்கலா. அண்ணாத்த, ஜெயிலரு அதெல்லாம் ஹிந்தி ரீஜன்ல பார்த்தா லட்சக்கணக்கில் தான் வசூலாச்சு. ஒரு கோடி கோடி கூட வரலன்னா ரொம்ப மோசமான கலெக்ஷன்.
அந்த அளவு அந்த பக்கம்லாம் அவருக்கு மார்க்கெட்டே கிடையாது. அமீர் கானை வச்சு புல் பண்ணலான்னு பாக்குறாங்க. பாப்போம் அது எந்த அளவு பலன் கிடைக்குது. ஏன்னா அமீர் கான் வந்து இந்த மாதிரி ரோலுக்கு அவர் சரிப்பட்டு வரமாட்டாரு. அவர் வந்து ஒரு சாஃப்டான அந்த மாதிரி ரோல் பண்ணக்கூடியவர். அவரை வந்து ரோலக்ஸ் மாதிரியான ஒரு ரோலு அது சரிப்பட்டு வருமா அப்படின்னு நமக்கு தெரியல. வந்து பார்த்து அந்த கேரக்டர் கன்வின்சிங்கா இருந்தா தான். ஒருவேளை லோகேஷ் வந்து பக்காவா பண்ணியிருந்தாரு, கரெக்டா செட் பண்ணியிருந்தாருன்னா அது கிளிக் ஆகும். இல்லைன்னா அது காமெடியா மாறிடும். அது எய்தர்வே எந்த பக்கம் வேணாலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்பகோணம் வாசு தேட்டர், குடந்தை வாசு அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்னன்னா, தமிழ் சினிமா வந்து ரொம்ப ஒரு மோசமான காலகட்டத்துல இருக்கு. ஸோ ஒரு ஒரு ரஃப் பேட்ச், ஒரு டஃப் பேஸ். ஏன்னா அவங்க தேட்டர்ல ரிலீஸ் ஆன கடைசியா ஹவுஸ்ஃபுல்லான படம்னா மாமன். அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன படங்கள் வந்து மே மாசத்துல நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு நாலு வாரத்துல. ஆனா ஒரு படம் கூட ஹவுஸ்ஃபுல், ஒரு ஷோ கூட ஹவுஸ்ஃபுல் ஆகலையா. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஸ்ட்ராங்கா இல்லை. ஆஹ் அது சில நல்ல படங்கள்லாம் வந்திருக்கு. த்ரீ பிஹெச்கேன்னு ஒரு படம் வந்திருக்கு, பறந்து போன்னு ஒரு படம் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் படங்கள் எல்லாம் வந்திருக்கு. ஆனா எதுவுமே ஒரு ஹவுஸ்ஃபுல் காட்சி கூட ஓடலைன்னு போடுறாரு. அது பிரீமியம் தேட்டரு, கும்பகோணத்துல இருக்கிறதுல பெஸ்ட் தேட்டர் அதுதான். அங்கதான் ரசிகர்கள் படம் பார்க்க வருவாங்க எப்பொழுதுமே. நான் அந்த தேட்டர்ல அயன் படம்லாம் பார்த்திருக்கேன், ரெண்டு மூணு படம் பார்த்திருக்கேன். ஸோ அந்த தேட்டரை பொறுத்தவரையே அது ஒரு பிரைமான தேட்டரு, கும்பகோணத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் அங்கேயே கூட்டம் வரல, மக்கள் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது என்ன காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழலா இருக்கு. ஸோ இப்ப இவங்க வரும் காலங்கள்ல இந்த ஒரு வறட்சியை போக்குறதுக்கு ஏதாவது படம் வருமா? இந்த கண்டினியூஸான ஒரு வறட்சி அதை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல படம் வந்து வசூலை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் அது எப்போ வரும்னு நமக்கு தெரியல. இப்ப கூலி படம் வந்து அந்த வசூலை கொடுக்கும், திருப்பி கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கறாங்க. வசூல் வருது வரலங்கிறது ரெண்டாவது. ஒரு ஓப்பனிங், ஒரு பெரிய கூட்டத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ஹவுஸ்ஃபுல் காட்சியே பார்க்க முடியலங்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் வரட்டும், வந்து படங்கள் கொஞ்சம் ஓடட்டும். ஏன்னா இங்கிலீஷ் படம் நல்லா ஓடுது, அதான் கொடுமை. நான் ஜுராசிக் பார்க்கு பயங்கர கூட்டம், சூப்பர்மேன் பயங்கர கூட்டம், எஃப் ஒன்னுக்கு பயங்கர கூட்டம், தமிழ் படத்துக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னே புரியல.